நீங்கள் வீடு எதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்ததோ அதையெல்லாம் காட்டுவதற்காக வீடு போல ஒன்றை உருவாக்குகிறார்கள். இப்ப கூட நீங்க எங்கேயாவது போய் ஒரு நல்ல அனுபவத்தை அடைந்தீர்கள் என்றால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃபீல் லைக் எ ஹோம், வீடு மாதிரி இருந்தேன். அது ஏன் வீட்டிலேயே அடையலாமே? அடைய மாட்டோம். ஒரு 20-25 ஆண்டுகள் இருக்கும். அப்போ குஜராத்தில் பூகம்பம் வந்தது. அந்த குஜராத்தின் பூகம்பம் வந்த நாட்களில் அங்கிருந்து பிழைப்பதற்காக நிறைய பேர் அவர்களுடைய பொருள் எல்லாம் இழந்து விட்டார்கள். அவர்கள் பிழைப்பதற்கு வழியே இல்லாமல் வேறு வேறு மாநிலத்துக்கு வந்தாங்க. கொஞ்சம் பேர் சென்னைக்கு வந்தாங்க. வந்தவர்கள் சென்னையில் அந்த பூகம்பத்துக்கு அப்புறம் அங்கங்க நான் பார்த்தேன், நிறைய பேர் கண்ணில் பட்டாங்க. ஒரு நாள் ஒரு பெண்மணி எங்கள் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு மொழி தெரியவில்லை. ஆனால் அவர் குஜராத்திலே கேட்கிறார், என்ன அப்படின்னா, பழைய நீங்கள் உபயோகித்த ஏதாவது கிழிந்த ஆடைகள் இருந்தால் கொடுங்க, நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா அவர்கள் ஆடையெல்லாம் போயிருச்சு, அவர்கள் வீடு போயிருச்சு, எல்லா பொருளும் வசதியும் போயிருச்சு. பழைய துணிகளை கொடுங்கள்னு நாங்கள் எங்களிடம் இருந்த பயன்படுத்திய துணிகள் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அவங்க அந்த அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த அம்மா என்கிட்ட என்னை பார்த்து கேட்டார்கள், இன்னும் ஒன்று கேட்பேன் கொடுப்பீங்களா அப்படின்னு. பணம் ஏதாவது கேட்குறாங்க போல இருக்கு, பரவாயில்ல அவர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு சாமி படம் வேணும்னு கேட்டாங்க. வீடு இல்லை, வீதிக்கு வந்துட்டாங்க, வாழ்க்கையில் எல்லாம் போயிடுச்சு, சாமி படம் எதுக்கு கேட்குறாங்க? நான் எதுக்குன்னு கேட்டேன், வேணும் அப்படின்னாங்க. ஒரு சின்ன இவ்வளோ சைஸ் யாரோ ஒரு நண்பர் கொடுத்த கிருஷ்ணருடைய படம் ஒன்று எங்கள் வீட்டில் இருந்தது. அதை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தேன். வணக்கம் வைத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அவர் வாங்கி போன பின்னாடியிலேருந்து ஒரு பெரிய கேள்வி எழுந்தது, என்ன என்றால், வாழ்க்கையில் உங்களை ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு ஆக்கிய பிறகும் கூட இந்த கடவுள் மேல் கோபம் வரவே இல்லையே இவர்களுக்கு. எல்லாவற்றையும் பறித்து வீதியில் அலைய விட்டாலும் கூட அவர்களுக்கு கடவுள் வேண்டி இருக்கிறாரே. இதையெல்லாம் தாண்டி வீடே இல்லையே இந்தவர்களுக்கு, எங்கே போய் இந்த கடவுளை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியலையேன்னு பார்த்தேன். ஒரு வாரம் அப்புறம் நான் நடந்து செல்லும் போது அசோக் நகரனுடைய அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு மரத்துக்கு அடியில் அந்த குடும்பம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து நான் கொடுத்த சாமி படத்தை மாட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வீடு தயாராகிவிட்டது. நான் ஒன்றை புரிந்து கொண்டேன் நண்பர்களே, சுவர் இல்லாமல் வீடு இருக்கும். வீடு என்பது சுவர்கள் அல்ல, அது மனதால் உருவாக்கப்படுகிறது. எந்த இடத்தில் ஒரு தெய்வ உருவமும், எந்த இடத்தில் ஒரு மனிதன் படுப்பதற்கான இடமும் அவர்களுக்கான ஒரு கூரையும் இருக்கிறதோ அதுதான் அவனுடைய வீடு. அந்த வீடு நிரந்தரமானது. எனக்கு அந்த ஒரு நிமிடம் அப்படி சிலிர்த்து போய்விட்டது. என்ன என்றால், ஒரு பெண் எங்கே சென்றாலும் உலகில் தனக்கான ஒரு வீட்டை உண்டாக்கிவிட முடியும். ஒரு ஆணால் அறையை மட்டும்தான் உண்டாக்க முடியும், வீட்டை உருவாக்கவே முடியாது. அதனால் தான் எங்கே போனாலும் ஆண்கள் அறை எடுத்து தங்குகிறார்கள், அறையை பயன்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு அறை போதாது, அவர்களுக்கு ஒரு வீடு வேண்டும், முழு வீடு வேண்டும். அந்த வீட்டையும் அவ்வளவு சுத்தமாக அழகாக பராமரிக்க வேண்டும். நோயுற்ற நிலையிலும் கூட வீட்டை பராமரித்து அவ்வளவு அழகாக வைத்திருக்கக்கூடிய பெண்களை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் அவர்களுடைய வேலையில் பாதியை வீடு சாப்பிடுறது.
ஆனால் அவர்கள் அதை ஆசையோடு செய்கிறார்கள், ஆசையோடு பராமரிக்கிறார்கள். அதை குனிந்து பார்ப்பதற்கு கூட வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் கவனமே கிடையாது. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, வீடு எனக்கு எதையெல்லாம் தர மறுக்கிறதோ அதையெல்லாம் உலகிடம் பெற்றுக்கொள்கிறேன், வெளியே செல்கிறேன், என் வேலையை, திறமையை, எனக்கு இருக்கக்கூடிய படைப்பாற்றலை, எனக்கு இருக்கக்கூடிய முயற்சிகளை கொண்டு உலகிடம் நான் என்னை நிரூபித்து செல்வந்தனாகவோ கலைஞனாகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாகவோ இல்லாவிட்டால் ஒரு தலைவனாகவோ மாறி நான் என்னை இந்த உலகிடம் அடையாளம் காட்டுகிறேன் என்று அடையாளம் காட்டிக் கொள்கிறீர்கள். உலகம் சில விஷயங்களை உங்களுக்கு தராது. உங்களுக்கு காய்ச்சல் என்றால் உலகத்திற்கு ஒரு கவலையும் கிடையாது. காய்ச்சல்லாம் எனக்கு என்னப்பா வேலையை பாரு அப்படிம்பாங்க. எனக்கு கவலையாக இருக்கிறது என்றால் உலகம் ஒன்றுமே செய்யாது. அந்த நேரங்களில் வீடுதான் முதலில் வரும். ஐயோ கவலைப்படுறாரே, ஐயோ தூங்க மாட்டேங்கிறாரே, ஐயோ சாப்பிடாம போயிட்டாரே என்று. எப்போது உலகம் நீங்கள் பசியோடு இருக்கிறீர்கள் என்பதற்காக அழைத்து ஐயோ பசியா இருக்கீங்களா வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுதா என்ன? இல்லை. ஆனால் உங்கள் வீடு நீங்கள் பசியோடு இருந்தால் அவர்கள் சாப்பிடுவதையும் தடுக்கிறது. அவர் பசியோடு இருக்கிறாரே என்று தாய் வருத்தப்படுகிறார், பிள்ளைகள் வருத்தப்படுகிறார்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் எதனால் அவர் அப்படி இருக்கிறார், அவரை எப்படியாவது சாப்பிட வைத்து விடணுமே என்று இருக்கிறார்கள். அந்த பரிவு, அந்த அன்பு உலகம் தராது நண்பர்களே. என்றால் வீட்டுக்கும் உலகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த பாதை என்பது நாம் நினைப்பது போல எளிதான பாதை அல்ல. பல நேரங்களில் வீட்டிற்குள் போன உடனே நாம் உலகத்தை மறந்து விடுகிறோம். ஏன்னா உலகம் நமக்கு தேவையே இல்லை. நான் தான் என் வீட்டுக்குள்ள பாதுகாப்பாக இருக்கேனே. கொரோனால இருக்க 2 வருஷமும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது உலகம் என்றே ஒன்று இல்லை, வீதிகளே இல்லை, வாகனங்களே இல்லை, போக்குவரத்தே இல்லை. அதனால் மனுஷனுக்கு ஏதாவது நடக்காம இருந்துச்சா? எல்லாமும் நடந்தது, எல்லாமும் நடந்தது. அப்போ நீங்கள் வேலை செய்யாவிட்டாலும், நீங்கள் வெளி உலகத்துக்கு போகாவிட்டாலும், எந்த வாகனங்களில் ஏறி பயணம் செய்யாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கை எப்போதும் போல சென்று கொண்டே இருக்கும். இந்த கொரோனாவிற்கு பதிலாக தொலைக்காட்சி நிறுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன ஆயிருப்பீங்க? ஒரு நாள் கூட உங்கள் வாழ்க்கையில் தொடர்பு சாதனங்கள் இல்லாமல் வாழ முடியாது. செல்போன் செயல்படாமல் போயிருந்தால், தொலைக்காட்சி வராமல் போயிருந்தால், திரையரங்குகளில் தெரியுமா இனி திரையிட மாட்டார்கள் என்று நிலை வந்திருந்தால் கொதித்து விடுவார்கள். இதையெல்லாம் விட ஒருவேளை உணவகங்கள் இனிமே கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா பாதி பேருக்கு சாப்பாடே கிடைக்காம போயிடும். என்றால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் உலகோடு ஒரு வகையான உறவை கொண்டிருக்கிறோம். எதற்கு உறவு உலகு, எதற்கு வீடு என்று வைத்திருக்கிறோம். இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துவதைத்தான் புத்தகம் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கு. புத்தகம்தான் நண்பர்களே உங்களுக்கு வீட்டில் இருக்கும் போது நீங்கள் அடைகிற இன்பத்தை ஏன் உலகிடம் பெறவில்லை என்றால், உலகம் என்பது நீங்கள் வசிக்கும் வீடு மட்டுமில்லை என்பதை சொல்லுகிறது. உலகம் என்பது நாம் அனைவரும் சேர்ந்து வசிக்கிற ஒரு பெரிய வீடு.
பழைய வீடுகளில், பழைய குடும்பங்களில் 30 பேர் 40 பேர் ஒரே வீட்டில் வசித்தார்கள். அப்போது அவர்கள் எல்லோருக்கும் பொருளாதார ரீதியாக சிரமம் இருந்தது, வளர்ச்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மன வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகளுக்கு எல்லாவற்றுக்கும் தாண்டி 40 பேர் ஒரு வீட்டில் வாழ்ந்தார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மாறி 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 இன்று 2 பேர் ஒரு குழந்தை என்று இருக்கிறோம். நம்மிடம் தேடி வரக்கூடியவர்களுக்கு நாம் விரும்பினால் மட்டும்தான் எதையும் அனுமதிக்கிறோம். நாமே இவ்வளவு மாறிட்டோம்னா உலகம் அப்ப எப்படி மாறும்? மாறாம இருக்குமா என்ன? உலகமும் நம்மை போலவே மாறிடுச்சு. என்னன்னா, நான் எதையுமே உனக்கு தரமாட்டேன், நீர் தான் எனக்கு தரணுங்கிறான். எல்லாமும் விலை கொடுக்கிற பொருளாக மாறிவிட்டது. பழைய பத்திரிகைகளை நான் படிக்கிறேன். பழைய பத்திரிகைகளை படிக்கும் போது 50 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையினுடைய ஒரு காட்சியை பற்றி ஒருவர் எழுதியிருக்கிறார். மதுரையில் எங்கே சென்றாலும் தண்ணீர் குழாயில் தண்ணீர் சொட்டிக்கொண்டே இருக்கும். மூடப்படாத தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீர் கசியும். தண்ணீரை எங்கு வேண்டுமானாலும் மதுரையில் பைப்பில் திருக்கி குடிக்கலாம். நாங்களெல்லாம் என் சிறு வயதில் மதுரைக்கு செல்கிற போது மதுரையினுடைய வீதியில் இருந்த திருக்குழாயை திருக்கி அதில் பைப்பில் தண்ணி குடிப்போம். அவ்வளவு நன்றாக இருக்கும், அவ்வளவு தண்ணி. இன்றைக்கு மதுரையில் அப்படி எந்த வீதியிலும் தண்ணீரும் கிடையாது, தண்ணீர் தருவதற்கான வசதியும் இல்லை என்கிறார். அது வெறும் தண்ணீர் பற்றி அல்ல. உலகில் எல்லாமும் விலை மதிப்பு மிக்கதாக மாறிவிட்டது, எல்லாவற்றுக்கும் விலை வைக்கப்பட்டு விட்டது என்பது போல நீங்கள் வீடு எதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்ததோ அதையெல்லாம் காட்டுவதற்காக வீடு போல ஒன்றை உருவாக்குகிறார்கள். இப்ப கூட நீங்க எங்கேயாவது போய் ஒரு நல்ல அனுபவத்தை அடைந்தீர்கள் என்றால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃபீல் லைக் எ ஹோம், வீடு மாதிரி இருந்தேன். அது ஏன் வீட்டிலேயே அடையலாமே? அடைய மாட்டோம். ஒரு 20-25 ஆண்டுகள் இருக்கும். அப்போ குஜராத்தில் பூகம்பம் வந்தது. அந்த குஜராத்தின் பூகம்பம் வந்த நாட்களில் அங்கிருந்து பிழைப்பதற்காக நிறைய பேர் அவர்களுடைய பொருள் எல்லாம் இழந்து விட்டார்கள். அவர்கள் பிழைப்பதற்கு வழியே இல்லாமல் வேறு வேறு மாநிலத்துக்கு வந்தாங்க. கொஞ்சம் பேர் சென்னைக்கு வந்தாங்க. வந்தவர்கள் சென்னையில் அந்த பூகம்பத்துக்கு அப்புறம் அங்கங்க நான் பார்த்தேன், நிறைய பேர் கண்ணில் பட்டாங்க. ஒரு நாள் ஒரு பெண்மணி எங்கள் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு மொழி தெரியவில்லை. ஆனால் அவர் குஜராத்திலே கேட்கிறார், என்ன அப்படின்னா, பழைய நீங்கள் உபயோகித்த ஏதாவது கிழிந்த ஆடைகள் இருந்தால் கொடுங்க, நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா அவர்கள் ஆடையெல்லாம் போயிருச்சு, அவர்கள் வீடு போயிருச்சு, எல்லா பொருளும் வசதியும் போயிருச்சு. பழைய துணிகளை கொடுங்கள்னு நாங்கள் எங்களிடம் இருந்த பயன்படுத்திய துணிகள் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அவங்க அந்த அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த அம்மா என்கிட்ட என்னை பார்த்து கேட்டார்கள், இன்னும் ஒன்று கேட்பேன் கொடுப்பீங்களா அப்படின்னு. பணம் ஏதாவது கேட்குறாங்க போல இருக்கு, பரவாயில்ல அவர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு சாமி படம் வேணும்னு கேட்டாங்க. வீடு இல்லை, வீதிக்கு வந்துட்டாங்க, வாழ்க்கையில் எல்லாம் போயிடுச்சு, சாமி படம் எதுக்கு கேட்குறாங்க? நான் எதுக்குன்னு கேட்டேன், வேணும் அப்படின்னாங்க. ஒரு சின்ன இவ்வளோ சைஸ் யாரோ ஒரு நண்பர் கொடுத்த கிருஷ்ணருடைய படம் ஒன்று எங்கள் வீட்டில் இருந்தது. அதை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தேன். வணக்கம் வைத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அவர் வாங்கி போன பின்னாடியிலேருந்து ஒரு பெரிய கேள்வி எழுந்தது, என்ன என்றால், வாழ்க்கையில் உங்களை ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு ஆக்கிய பிறகும் கூட இந்த கடவுள் மேல் கோபம் வரவே இல்லையே இவர்களுக்கு. எல்லாவற்றையும் பறித்து வீதியில் அலைய விட்டாலும் கூட அவர்களுக்கு கடவுள் வேண்டி இருக்கிறாரே.
இதையெல்லாம் தாண்டி வீடே இல்லையே இந்தவர்களுக்கு, எங்கே போய் இந்த கடவுளை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியலையேன்னு பார்த்தேன். ஒரு வாரம் அப்புறம் நான் நடந்து செல்லும் போது அசோக் நகரனுடைய அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு மரத்துக்கு அடியில் அந்த குடும்பம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து நான் கொடுத்த சாமி படத்தை மாட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வீடு தயாராகிவிட்டது. நான் ஒன்றை புரிந்து கொண்டேன் நண்பர்களே, சுவர் இல்லாமல் வீடு இருக்கும். வீடு என்பது சுவர்கள் அல்ல, அது மனதால் உருவாக்கப்படுகிறது. எந்த இடத்தில் ஒரு தெய்வ உருவமும், எந்த இடத்தில் ஒரு மனிதன் படுப்பதற்கான இடமும் அவர்களுக்கான ஒரு கூரையும் இருக்கிறதோ அதுதான் அவனுடைய வீடு. அந்த வீடு நிரந்தரமானது. எனக்கு அந்த ஒரு நிமிடம் அப்படி சிலிர்த்து போய்விட்டது. என்ன என்றால், ஒரு பெண் எங்கே சென்றாலும் உலகில் தனக்கான ஒரு வீட்டை உண்டாக்கிவிட முடியும். ஒரு ஆணால் அறையை மட்டும்தான் உண்டாக்க முடியும், வீட்டை உருவாக்கவே முடியாது. அதனால் தான் எங்கே போனாலும் ஆண்கள் அறை எடுத்து தங்குகிறார்கள், அறையை பயன்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு அறை போதாது, அவர்களுக்கு ஒரு வீடு வேண்டும், முழு வீடு வேண்டும். அந்த வீட்டையும் அவ்வளவு சுத்தமாக அழகாக பராமரிக்க வேண்டும். நோயுற்ற நிலையிலும் கூட வீட்டை பராமரித்து அவ்வளவு அழகாக வைத்திருக்கக்கூடிய பெண்களை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் அவர்களுடைய வேலையில் பாதியை வீடு சாப்பிடுறது. ஆனால் அவர்கள் அதை ஆசையோடு செய்கிறார்கள், ஆசையோடு பராமரிக்கிறார்கள். அதை குனிந்து பார்ப்பதற்கு கூட வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் கவனமே கிடையாது. எவரும் வீட்டு வாசலில் போடப்பட்டிருக்கக்கூடிய கோலத்தில் எத்தனை புள்ளி இருக்கிறது என்று குனிந்து கூட பார்க்க மாட்டார்கள். உலகமும் பார்க்காது, கணவரும் பார்க்க மாட்டார்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் இதெல்லாம் ஏமா வேஸ்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணிற்கு தெரியும், உங்கள் யாருக்காகவும் இல்லை, எனக்காக, என் மகிழ்ச்சிக்காக, எனது வீடு எனது அடையாளம் என்பதற்காக இதை செய்துட்டே இருக்கிறாங்க. என்றால் அவர்கள் மனது எவ்வளவு அன்பும் கருணையும் கொண்டதாக இருக்கு பாருங்க. இந்த அம்மாவினுடைய அந்த படத்தை பார்த்தேன்ல, 10 நாளைக்கு அப்புறம் அதே சாலையில திரும்பி போனேன். அந்த பழைக்க வந்த குடும்பத்தினுடைய ஆண் ஒரு சின்ன பாக்கெட் ரேடியோ வச்சுட்டு கால் மேல கால் போட்டு பிளாட்பாரத்தில் படுத்துட்டு அந்த பாக்கெட் ரேடியோவில் பாட்டு கேட்டுட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா துயரங்களுக்கு இடையிலையும் மனிதர்களால் இன்பமாக வாழ முடியும். மனிதன் தன் இன்பத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். தனக்கு வீடு இல்லை, எங்கோ துரத்தப்பட்டிருக்கிறோம், மொழி தெரியாத மாநிலத்தில் வாழ்கிறோம், பிழைக்க வழி இல்லை. ஆனாலும் ஒரு இனிய பாடல் காதில் கேட்கும் போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. மனம் நிறைந்துதான் போகிறது. தன்னை மறந்து அந்த மனிதனுடைய கால்கள் அசைந்து கொண்டிருக்கும் போது எனக்கு தோன்றியது, உலகில் மனிதன் என்றுமே இது போல துயரிலிருந்து விடுபடுவதற்கான வழியை அவனே கண்டுபிடித்துக் கொள்வான். அவனுக்கே தெரியும், அவனே அதிலிருந்து விடுபடுவான். ஆனால் அதை விடுபடுவதற்கு துணை செய்கிற விஷயங்கள் தான் வேண்டும். இவர்கள் துரத்தப்படாமல் இருக்கணும். இந்த நடைபாதையிலிருந்தும் இவர்கள் துரத்தப்படும் போதுதான் அவர்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. ஆனால் அவர்கள் எங்கோ ஒரு போக்கிடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால்தான் நான் என் பயணத்துல பார்த்திருக்கேன், எங்கெங்கோ ஆள் வசிக்கிறாங்க.
பனிமலையினுடைய உச்சிக்கு போனால் அங்கே யாரோ ஒருவர் ஒரு சின்ன வீடு போட்டு அங்கே ஒருத்தர் தனியாக வசிக்கிறார். மனிதன் எல்லாவற்றையும் வீடாக்கி விடக்கூடியவன். எல்லா வீடு வடிவத்திலும் மனிதனுக்கு போதும். ஆனால் நீங்களும் நானும் கற்காலத்தில் இருந்த வீடு குகைதான். அந்த குகைக்கு கதவுகள் கிடையாது. அது ஒரு இருண்ட குகை. அந்த குகை கதவுகளே இல்லை. ஆனால் அதுதான் மழைக்காலத்தில் மனிதனை பாதுகாத்தது. இடியோசைக்கு அந்த மனிதனை பாதுகாக்க தஞ்சை மடைய செய்தது. அந்த குகைக்கு மனிதன் முதலில் ஒரு கதவை கண்டுபிடித்தான். யாரிடமிருந்து பாதுகாப்பது என்பதற்காக விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க ஒரு கதவை கண்டுபிடித்தான். விலங்குகள் வந்தால் உறங்குகிற நேரத்தில் பாம்பு நுழைந்து விட்டால் என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அப்ப அவன் ஒரு கதவை கண்டுபிடித்தான். கதவை கண்டுபிடிக்கும் போது பூட்டெல்லாம் கண்டுபிடிச்சிடல. இன்னைக்கு ஒரு வீடு நமக்கு எப்படி இருக்குன்னா வீட்டுல பூட்டியிருக்கா இல்லையாங்கிறதான் முக்கியம். அதிலும் கூட வெளியூருக்கு நீங்க போறீங்கன்னா வீடு பூட்டியிருக்கா இல்லையான்னு பயம் இல்லாம போகவே மாட்டாங்க. ஆனால் அந்த பொறுப்பை முழுமையாக பெண்கள் தலையில விட்டாங்க. வீடு பூட்டலைன்னா நீ ஏமா பார்க்கல அப்படின்னு. சாவி எங்க வச்சிருக்கிறவங்க, வீடு பூட்டியிருக்குமா, நம்ம இருக்கிற நேரம் எங்க இருக்கிறோம் எல்லாமே இருக்கு. அவனுக்கு பூட்டே இல்லை. முதல் முதலில் அவன் ஒரு பூட்டை கண்டுபிடித்தான். அந்த பூட்டு என்ன தெரியுமா? கல் தான் நண்பர்களே முதலில் உலகில் தோன்றிய பூட்டு. ஒரு கல்லை எடுத்து கதவுக்கு வெளியில வச்சுட்டு போயிடுவான். அந்த கல்லை நகர்த்தினால் கதவு திறந்து விடும், கல்லை எடுத்தால் வச்சா கதவு மூடிடும். உலகின் முதற் பூட்டு என்பது ஒரு பெரும் கல் தான். இப்ப கூட கிராமப்புறங்கள்ல பாருங்க, ஆடு மாடு அடைச்சிருக்க இடத்துல ஒரு கல்லை வச்சு சாத்தி வச்சிடறாங்க. என்றால் உலகம் அப்படித்தான் தொடங்கியது. அந்த வாழ்க்கையிலிருந்து தான் இன்று அதிநவீன வசதிகள் கொண்ட வீட்டின் எல்லா அறைகளும் குளிர்சாதனம் ஊட்டிய, இன்னும் சொல்லப்போனால் கனத்த கதவுகள் கொண்ட, இன்னொரு மனிதனுக்கு இடம் தருகிறதே என்பதனாலேயே திண்ணையை அகற்றிய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறோம். ஏன்னா முன்னாடி யாரோ ஒரு பயணி வருவார், எங்க இருந்தோ போறவர் திண்ணையில் வந்து படுத்துருவார். அப்படி இன்னொருவருக்கு திண்ணையை கொடுத்தால் அந்த திண்ணை தேவையில்லையே என்று இன்றைக்கு திண்ணை உள்ள வீடுகளே கிடையாது. நம் வீட்டில் இன்னொருவருக்கு இடமே கிடையாது. வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சுருக்கி நமக்கான வாழ்க்கையை நம்முடைய உலகம் என்று மாற்றிவிட்டு உலகிடம் திரும்ப திரும்ப புகார் சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்னன்னா உலகம் கெட்டு போயிடுச்சு, உலகம் சரியா இல்லை, உலகம் முன்ன மாதிரி இல்லை, உலகம் எதுவுமே இல்லை என்பர்களே. நாம் மாறத் தொடங்கினால் உலகம் மாறத் தொடங்கிவிடும். நாம் கதவுகளை திறந்து வைத்தால் உலகம் கதவுகளை திறந்து வைக்கும். நீங்கள் கொஞ்சம் பேரை அனுசரிக்க தொடங்கினால், ஆதரிக்க தொடங்கினால் உலகம் ஆதரிக்க தொடங்கும். அந்த மாற்றம் நம்மிடமிருந்து தான் உருவாக வேண்டும் என்றால் நம்மிடம் உருவாவதற்கு என்ன வழி இருக்கிறது என்றால் அதுதான் நல்ல கதைகளின் வழியாக, நல்ல இலக்கியத்தை.
திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா? திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கில் முயூவ விளக்க உரை. சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதை விட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றைச் சொல்ல வேண்டும். அந்தச் சொல் வன்மையைப் போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவா?